Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான மேட்ச் வந்து நடக்க போகுது. அஹ் என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தோம்னா India Vs Pakistan. அஹ் அந்த ரைவல்ரி அப்படிங்கறத பெரிய எதிர்பார்ப்போட எல்லாருமே காத்திருக்காங்க இந்த மேட்சை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. அஹ் மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த ஒரு மேட்சுக்காக தான் அஹ் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியே பாக்குறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இந்த மேட்ச் இருக்க போகுது. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் Eswar.
Sir, India versus Pakistan rivalry அப்படின்னு சொல்லி ஒரு டேக்லைன் போட்டு சொல்றாங்க. இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கும்?
ஹியூஜ்ங்க. எந்த வார்த்தையுமே எந்த லாங்குவேஜ்லயுமே ஆப்டா கரெக்டா டிஸ்கிரைப் பண்ண முடியாதுன்ற மாதிரி ரன்னிங் ஷார்ட் ஆஃப் வேர்ட்ஸ்ன்ற மாதிரியே இருக்கு. One of my earliest memories வந்து seventy eight tour going back a bit. Bedi கேப்டன்சில Pakistan போறாங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு போயிட்டு Pakistan ல ஆடி அடிபடுறாங்க. அப்பெல்லாம் Pakistan நம்ம மேல ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கிள் ஹோல்டு இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஷார்ஜால ஒரு எவ்வளவு நூறு கணக்குல மேட்ச், எப்ப பார்த்தாலும் India அடிபடுவாங்க, நிறைய கொஸ்டின் மார்க்ஸ் இருக்கும். Pakistan ஃபேர் அண்ட் ஸ்கொயரா பீட் பண்றாங்களா அது இதுன்ற மாதிரி ஒரு எரிச்சல் இருக்கும். மியாந்தாதோட last ball six around eighty six April நினைக்கிறேன், மெமரி is right. அதுக்கப்புறம் நிறைய நிறைய க்ளோஸ் பினிஷஸ். அதுக்கப்புறம் நம்ம மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நமக்கு வந்து நைன்டி சிக்ஸ்ல அப்போ வெங்கடேஷ் பிரசாத், அமீர் சோயல் அந்த கேம் மறக்கவே முடியாது. பெங்களூர்ல ஜடேஜாவோட பைரோ டெக்னிக்ஸ், மியாந்தாதோட லாஸ்ட் கேம் நினைக்கிறேன். நைன்டி நைன் வேர்ல்ட் கப்ல I think ஹெடிங்லில நினைக்கிறேன். அப்போ வந்து இங்கிலாந்துல அப்கோர்ஸ் வெங்கடேஷ் பிரசாதோட ஃபைவ் ஃபர், அது ஹியூஜ் கேம். டூ தௌசண்ட் த்ரீல உங்களுக்கு தெரியும் ஃபேண்டாஸ்டிக் பேட்டிங் ஸ்டார்ட், சேவாகும் சச்சின் அடிச்சு கிழிக்கிறது, ஷோயப் அக்தர் வக்கார் யூனிஸ் எல்லாம் போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. ஹியூஜ் ஸ்கோர் டூ செவன்டி அந்த காலத்துல ஹியூஜ் ஸ்கோர் டூ தௌசண்ட் த்ரீல, இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி. அது அந்த அந்த ஒரு இம்போசிங் சேஸ். அதுக்கப்புறம் of course over period of time லெவன்ல சச்சின் டெண்டுல்கர் அவங்கெல்லாம் அடிச்ச வேர்ல்ட் கப் வின் படிச்ச I think probably மொஹாலியில் ஆடுவோம்னு நினைக்கிறேன். ஹியூஜ் கேம், அது ஒரு ஹியூஜ் கேம், ஃபேண்டாஸ்டிக் ஃபேண்டாஸ்டிக் இது கேம். அதுக்கப்புறம் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நமக்கு இந்த ஜென்ரேஷன் டி டுவெண்ட்டில வந்ததுக்கு அப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் தான் அவங்க ஹை வாட்டர் மார்க்னு சொல்லலாம் இல்லையா ஈஸ்வர்? அவங்க அபுதாபியில அடிச்சு கிழிச்சு Rizwan உம் Babar Azam அடிச்சு கிழிச்சிடுவாங்க. ஐரானிக் பாத்தீங்கன்னா அது வருண், நம்ம சென்னை சேர்ந்த மிஸ்ட்ரி பவுலர் வருணோட டோர்னமெண்ட் அது.
கரெக்ட்.
அன்பார்ச்சுனேட்டா ஒரு குதூகலம் இல்லை. அதுக்கப்புறம் உதறி விட்டு ஒரு ஃபேமஸ் கம்பேக் இப்போ. பட் இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஹியூஜ் இந்தியன் ரிசர்ஜென்ஸ் தான் சொல்லலாம். Pakistan வேற அடிபட்டிருக்காங்க. Six seven eight years ago seventeen நினைக்கிறேன், ஜூன்ல ஓவல்ல அஸ்வினோட ஒரு சுமாரான கேம், ஜடேஜா சுமாரான கேம். ஃபக்கர் ஜமான் அவர் தான் இப்ப ஸ்பாட்லைட்ல இருக்காரு ஈஸ்வர் இல்லையா? இன்ஜுரிக்கு அப்புறம் ஆட போறது இல்ல.
இப்ப என்னன்னா, இது வரைக்கும் India Pakistan மொத்தமா ஓடிஐ பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ஓடிஐ விளையாடி இருக்காங்க. அதுல India வந்து ஐம்பத்தி ஏழு, Pakistan வந்து எழுபத்தி மூணு ஜெயிச்சிருக்காங்க.
ம்
அஹ் இதுல பாத்தீங்கன்னா அப்பர் ஹேண்ட்ல வந்து Pakistan தான் அதிக ஓடிஐ வின் பண்ணிருக்காங்க. அஹ் நீங்க சொன்ன மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த I C C Champions Trophy final India அடிவாங்கினதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மேட்ச் வந்து India வும் Pakistan உம் விளையாடி இருக்காங்க.
கரெக்ட்.
அதுல கிட்டத்தட்ட அஞ்சு மேட்ச் வந்து India தான் வின் பண்ணிருக்காங்க.
ம்
ஒன்னு மேட்சும் டையா போயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு இந்த வாட்டி பதில் சொல்லுவாங்களா India?
கண்டிப்பா அதோட பெட்டர் பிளேஸ்டா இருக்கவே முடியாது India. ஏன்னா கரண்டா ரீசெண்டா உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், இங்கிலாண்டோட ஒயிட் வாஷ், சுமாரா ஆடுற Kohli யே ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. ஸோ ஒரு பிளேயர் டஃபா ஃபார்ம் என்டியூர் பண்றச்சு அப்பவே நல்லா ஆடுறாரு, அக்லி ரன்ஸ் அப்படின்ற ஆங்கிலத்துல. ஸோ எல்லா பிளேயர்ஸும் ரெட் ஹாட் ஃபார்ம், Shubman Gill ஓட அட்டகாசமான ஃபார்ம். முக்கியமான விஷயம் ஏர்லியர் கேம்ல அன்பீட்டன் ஹண்ட்ரட். ஓகே, நீங்க அதை கூட உதறி விடலாம், பங்களாதேஷ் தான் லோ டோட்டல் அது இது சொன்னாலும் அதே Kohli யால பாருங்க பங்களாதேஷ் அப்படின்னு அடிக்க முடியல பாருங்க. சோ அதான் கிரிக்கெட்டர் பேட்ஸ்மேனோட ஒரு ஒரு பிளைட்னு சொல்லலாம், டஃப் டஃப் ஆர்ட். ஸோ இதோ அதுக்கு அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் ஹிட்டிங் ஃபார்ம், அன்செல்பிஷா ஆடுற Rohit, அதுக்கப்புறம் கே எல் ராகுல் பேட்டிங் ஆர்டர்ல ஜாசில் பண்ணி மாத்திட்டே இருக்காங்க. அவரு ஒரு பியூட்டிஃபுல்லா ரெண்டு மூணு கேமியோ ஆடி இருக்காரு. சோ ஏன் பந்த் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு குவாலிட்டி பிளேயர் உட்காந்து வச்சிருக்காங்கன்ற மாதிரி. சோ இதெல்லாம் ஒரு தலைவலி. அதுக்கும் அப்பாற்பட்டு கௌதம் கம்பீர், Rohit Sharma அந்த போல்ட் டிசிஷன் மேக்கிங், பேட்டிங் ஆர்டரை ட்வீக் பண்ணி விட்டு எல்லாருமே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, பர்டிகுலர்லி பேட்ஸ்மேனு. இது of course it's batsman tournament தான். துபாய் கொஞ்சம் பிச்சஸ்லாம் ஸ்லோவா தான், டல்லா டயர்டா தான் இருக்க போகுது, நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ பேட்டத்தானா தான் இருக்க போது. இந்தியன் பேட்ஸ்மேன் ரெட் ஹாட்டா ஃபார்ம்ல இருக்கிறது நல்ல நல்ல செய்தி தான். அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் முன்னாடி ஃபக்கர் ஜமானோட இன்ஜுரி, அவர் தான் டாப் ஆர்டர்ல கொஞ்சம் அடிக்கிற பிளேயர், மற்றவங்க எல்லாம் அவரை சுத்தி ஆடுற அடிக்கிற பிளேயர். ஸோ அவரு இல்லாதது ஒரு மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கம், அன்பார்ச்சுனேட் இன்ஜுரி. அது India பிரச்சனை இல்லை. அப்கோர்ஸ் Pakistan பொறுத்தவரையிலையும் அவங்க எந்த சைடு ஆஃப் the பெட்ல ஏந்துக்கிறான்ற மாதிரி ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. எப்படி ஆடுறாங்க, என்னைக்கு ஏ கேம் கொண்டுவாங்க, எந்த சாம்பியன் அடிக்க போறாங்க, எந்த லோலி பிளேஸ் சைட்டை மடிய போறாங்கன்னு தெரிய தெரியாது. அது மாதிரி ஒரு maverick unpredictable side Pakistan. So India பொறுத்தவரையிலையும் அவங்க அவங்க ஸ்ட்ரெங்ஸை பத்தி வரி பண்ணுவாங்க, உற்பத்தியாரை பத்தி ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. அவங்க கேம் பிளான் கிளியரா இருக்கணும். ஸோ நான் நினைக்கிறேன் India பெட்டர் பிளேஸ் தான் நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜமான் வந்து அவுட் அவுட் ஆயிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த சாம்பியன்ஸ் டிராபி ஃபைனல்ல பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து செஞ்சுரி அடிச்சு Pakistan ஓட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாகவும் இருப்பாரு. அவர் இல்லாதது India வுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும். அதை தொடர்ந்து இமான் உல்லாக்கு அவருக்கு பதிலாக ரீப்ளேஸா வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
ஆமாங்க, left handed player, traditional test match பிளேயர்ன்ற மாதிரி ஒட்டி ஒட்டி ஆடுவாரு, ஆர்த்தடாக்ஸா ஆடுவாரு. ஐம்பது ஓவர் கேம்ல அந்த மாதிரி ஒரு பிளேயர் பர்சனலுக்கு ஒரு ரோல் இருக்கு. பாபர் அசாமோட ரோல் பார்த்திருக்கோம், Virat Kohli யோட ரோல் பார்த்திருக்கோம். அப்கோர்ஸ் இப்போ Virat Kohli கொஞ்சம் tiny bit off the boil அப்படின்னு சொல்லலாம். பட் ஹேவிங் செட் that, இந்த மாதிரி பிளேயர்ஸ் நீங்க சொல்ல இமாமுல் ஹக்கு, Rizwan ஐ சுத்தி இவங்க ஒரு ரெண்டு பிளேயர் இன்னிங்ஸ் ஹோல்ட் பண்ற மாதிரி ஒரு பிளேயர்ஸ். பட் பட் India பொறுத்தவரையிலும் அது வரி பண்ணிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபக்கர் ஜமான் இருக்காரு இல்ல அப்படின்றதெல்லாம் வரி பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க என்ன மாதிரி பிராக்டிஸ் பண்றாங்க, என்ன ஸ்கில் செட்ஸ் எடுத்துன்னு வராங்களோ அதை நம்பி அதை கன்சிஸ்டன்டா டிஸ்பிளே பண்ணுன்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. Gill ஓட தாகம் நல்லா இருக்கு, அட்டகாசமா இருக்கு, பியூட்டிஃபுல்லா ஆடி இருக்காரு. Rohit Sharma வோட அன்செல்ஃபிஷ் பேட்டிங், அந்த இம்பீட்டஸ் அப்படின்றான் பாருங்க, அந்த மொமெண்டம் சீஸ் பண்ணணும்னு ஒரு லோ ஸ்கோரிங் கேம்ல நீங்க ரெண்டு மூணு விக்கெட் விட்டுருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிருக்கும் பங்களாதேஷோட கூட. சோ அதுக்கு அப்பாற்பட்டு அந்த அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு விக்கெட் விழுந்தா கூட அந்த இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால ஒரு பியூட்டிஃபுல் பொசிஷன்ல India பிளாட்ஃபார்ம் என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஸோ நான் நினைக்கிறேன் okay, one or two players opponent சைட்ல இருக்கா இல்லைன்றத பத்திலாம் இன்டர்நேஷனல் சைட் ரொம்ப ஓவரா வேர்த்து ஊத்திக்க மாட்டாங்க. நம்மளை பொறுத்தவரையும் நம்ம ஈகரா கியூரியஸா எட்டு வருஷம் முன்னாடி சாம்பியன்ஸ்ல அடிச்சாரு, அஸ்வின் அடிச்சாரு, அந்த கேம்ல த்ரீ பிப்டி பிளஸ் போட்டு இந்தியாவை அடிச்சாங்க, ட்ரௌன்ஸ் பண்ணாங்க எல்லாம். ஓகே ஃபைன். அஸ்வினே கூட ரீசெண்டா ஒரு ஷோல சொல்லியிருக்கு, அது வந்து அந்த கேமுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி டூ த்ரீ இயர்ஸ் ஒரு மாதிரி விண்டர்னஸ்ல போட்டாங்க, டிராப் பண்ணாங்க, கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அந்த ஒரு ஒரு சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல கொஞ்சம் டீப்பா கூட சொன்னாரு. பட் அதுதான் இம்பாக்ட். இந்த India Pakistan கேம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷோகேஸ் பண்ணிடுறது. ஒரு ஒரு ஐசோலேட்டட் கேம் அஸ்வின் சஃபர் பண்ண நியூட்ரல் வென்யூல விக்கெட் எடுக்க முடியல, ஜடேஜா அடிப்பாங்க தவிர நைன்டீன் வேர்ல்ட் கப் டீம்ல இல்லாம கூட போயிட்டாரு அஸ்வின். ஸோ அதுதான் வந்து India Pakistan ஓட கான்டெக்ட்ல சொல்லணும்னா அந்த ஹியூஜ் மவுத் வாட்டரிங் clash உலகம் ஃபுல்லும் பார்த்துட்டு இருக்கு. அன்னைக்கு அப்கோர்ஸ் ஹோப்ஃபுல்லி அந்த பேண்ட்வித் அது இதெல்லாம் கோப்ப பண்ணுவோம்னு நான் நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இதுக்கு முன்னாடி நம்ம எங்க ஆஸ்திரேலியால பார்த்தோம் நினைக்கிறேன் ஈஸ்வர், அந்த Virat Kohli யோட சென்சேஷனல் நாக் மெல்பர்ன்ல ஷாட் ஆஃப் the செஞ்சுரிங்கிறான் பாருங்க. அந்த பேக் ஃபுட்ல ஒரு மாதிரி டஃப் ஷாட் அடிப்பாரு, ஸ்ட்ரெயிட் ஃபீல்ட பங்க்சர் பண்ணி சைட் ஸ்கிரீன் பக்கத்துல அடிச்சு வாரி விடுவார். அந்த மாதிரி டஃப் ஷாட் அக்காம்ப்ளிஷ். அதே Virat Kohli famous sleeve of Ravichandran Ashwin, அதை ஆடாத ஒரு ஷாட்டுக்கு ஆடாம ஜெயிச்சோண்டா அந்த மாதிரி வைடு அழகா காமன் சென்ஸ் இன்டெலிஜென்ஸோட அவர் ஆடி அடிச்சு அந்த மாதிரி அந்த win, beautiful win, fantastic memories. India Pakistan னாலே எப்பவுமே fantastic fantastic. One or two ஒரு மாதிரி சண்டை சச்சரவு அது இது நச்சு பிச்செல்லாம் இருக்கு தவிர அதுக்கும் அப்பாற்பட்ட கிரிக்கெட் சூப்பரா இருக்கும் எப்பவுமே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா துபாயில வந்து ரெண்டு மேட்ச் நம்ம வந்து Pakistan கூட விளையாடி இருக்கோம். அந்த ரெண்டு மேட்சுமே Pakistan தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு மேட்ச்லயுமே India வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க. ஆஹ் அந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் அதுல ஸ்டாரா வந்து Rohit Sharma இருந்திருக்காரு. அந்த ரெண்டு மேட்சும் பாத்தீங்கன்னா ஒன்னு அரை சதமும் ஒன்னு சதமும் அடிச்சிருக்காரு Rohit Sharma Pakistan உக்கு எகெயின்ஸ்டா அதே துபாய் பிச்சில். சோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இப்ப விளையாட போறாங்க எகெயின். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், லோ ஸ்கோரிங் தான் பங்களாதேஷ் கூட இருந்தது. அதை வந்து India வின் பண்றதுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட forty six forty seven over ஆயிடுச்சு.
ஸோ இப்போ Pakistan கூட நடக்க போற மேட்ச்ல டாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப குரூஷியலா அமைய போகுதா?
டாஸ் அப்கோர்ஸ் India நான் நினைக்கிறேன் ஜென்ரலா இந்த டியூ அது இது இருக்கும்னு கொஞ்சம் வரி பண்ணுவாங்க. ஏன்னா ஹண்ட்ரட் ஓவர் கேம்ல ஒரு ஈவினிங் டைம்ல அந்த ஈரப்பதம் இருக்குமா இல்லையா. பட் துபாய் பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி எதுவும் செய்தியே இல்லை. அதனால பேட் ஃபர்ஸ்ட் இன்னும் பெரிய வரி கொடுக்குற மாதிரி தெரியலன்னு நான் நினைக்கிறேன். ப்ரெஷர் கேம்ல maybe batting first it's also not a bad idea. Pakistan வந்து they have to win this கேம்ன்ற மாதிரி ஒரு டஃப் என்கவுண்டர் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு India Pakistan உக்கு அப்பாற்பட்ட ப்ரெஷர். ஏன்னா முதல் கேம் வேற அடிப்பட்டாங்க, சரியான அடி வேற நியூசிலாண்டோட. ஓகே, நீங்க சொல்றீங்க பங்களாதேஷோட நாலு ஓவர் டு ஸ்பேரு அந்த மாதிரி அடிச்சோன்னு, but tiny bit of tremor இருந்தது. அந்த பியூட்டிஃபுல் ஸ்டாண்ட் இருந்தது கேஎலுக்கும் கில்லுக்கும். அந்த சமயத்துல ஜாக் மாத்திரம் கே எல் ராகுலோட கேட்ச பிடிச்சிருந்தா யாருக்கு தெரியும் என்ன ஆயிருக்கணும். ஹர்திக் பாண்டியா இருக்கார் ஷெட்ல of course. But yeah that is that is what it is. அந்த சான்சஸ் கிடைக்கிறத கிராப் பண்ணும் நான் நினைக்கிறேன். டாஸ் ஒன்றும் பெரிய ஃபேக்டரா இருக்கக்கூடாது நான் நினைக்கிறேன். நீங்க ஒன் டே கேம்ல துபாய் மாதிரி பிச்ல கொஞ்சம் ஸ்லோவா அந்த மாதிரி பிச்ல பேட்டிங் ஃப்ரெண்ட்லியா ஜென்ரல் கண்டிஷன்ஸ் இருக்கச்சே நான் நினைக்கிறேன் டாஸ் வின் பண்ணா ஹியூஜ் கேம்ல particularly in huge game bat first is a better option நான் நினைக்கிறேன்.
Babar Azam, Rizwan இவங்க ரெண்டு பேருமே India அப்படின்னு ஒரு அணி வந்தாலே நல்லா பேட்டிங் எபிலிட்டியை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன்ஸ் அவங்க ரெண்டு பேருமே. இந்த விக்கெட்ல அவங்களோட நாக் எப்படி இருக்கும்? இந்தியாவை ட்ரபிள் பண்ணுவாங்களா அவங்க ரெண்டு பேரும்?
பாபர் கொஞ்சம் அவர் மேல கொஸ்டின் இருந்தது, நிறைய டிராப் பண்ணாங்க. இப்போ ஒரு போன கேம்ல அட்டகாசமா ஆனார், அந்த ஒரு ஃபேமஸ் கவர் டிரைவ், அதை பத்தி அதுக்குள்ள சோசியல் மீடியால அட்டகாசமா பேசுறாங்க. நல்ல முக்கியமான குவாலிட்டி பிளேயர் தான், பிகினிங்ஸ் பிளேயர் அவர்லாம். நீங்க சொன்ன மாதிரி Rizwan captain, they must be hurting really. எரிச்சலா கோவமா இருக்கும். கராச்சியில ஹோஸ்ட் பண்றாங்க, ஹியூஜ் அக்கேஷன் ஐசிசி, நிறைய விசிட்டர்ஸ், வேர்ல்டோட ஹியூஜ் ஈவெண்ட் இது. செவன் எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆடுறாங்க. ஸோ அப்படி இருக்கச்ச அந்த ஹோம் ஸ்பெக்டேட்டர்ஸ் அந்த அவங்கள let down பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு இரிட்டேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் டெஃபினட்டா இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு நான் சொன்ன மாதிரி சரியான அடி வேற, பக்கத்துல கூட வரவே இல்லை நியூசிலாந்து. ஒரு மாதிரி நிறைய பேசஸ்ல சரியாவே எக்ஸிக்யூட் பண்ண முடியல, நல்ல பொசிஷன்ல கூட இருந்தாங்க. ஸோ அந்த ஹியூஜ் ஸ்டாண்டு அவங்க அந்த லேத்தமோட லெஃப்ட் ஹேண்டட் பேட்டிங் ஸ்கில்ஸை பார்த்தோம். அதுக்கு அப்பாற்பட்டு நியூசிலாந்து பியூட்டிஃபுல் ஆரம்பிச்சு போலிங் போட்டு யாருமே செட்டில் பண்ணவே விடல. ஸோ சீனியர் பிளேயர் நீங்க சொன்ன நேம்ஸ் Rizwan சரி, பாபர் சரி, டெஃபினட்டா ஓகே. அது ஒரு பேட் ட்ரீம் நினைச்சிட்டு அதுதான் சேலஞ்சுங்க கிரிக்கெட்ல பொறுத்தவரையும். அந்த கன்வீனியன்ட் மெமரி அப்படின்னு சொல்லுவான் எப்பவுமே. எந்த மெமரி நீங்க வச்சுக்கணுமோ அதுதான் வச்சுக்கணும், அதுதான் சேலஞ்சு கூட. நீங்க சொன்னீங்க Virat Kohli யோட ஹண்ட்ரட் எனக்கு ஞாபகம் இருக்கு, வேர்ல்ட் கப் டுவெண்ட்டி பிப்டீன்ல பிப்ரவரி ஃபோர்டீன் நினைக்கிறேன், மெமரி is right. அதுக்கப்புறம் எவ்வளவு வாட்டர் போயிருக்கு பாருங்க நம்ம பக்கிங்ஹாம் கெனால் அடியில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அன்னைக்கு அந்த நூறு அடிச்சார். பட் அன்னைக்கு Virat Kohli top of the பைல்ல இருந்தாரு. என்ன ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருந்த Virat Kohli அப்போ. இப்ப பாருங்க Virat Kohli பாருங்க. சோ அதே மாதிரி கான்டெக்ட்ல நீங்க சொன்ன மாதிரி பாபர் அவரு அந்த Rizwan லாம் அவங்களும் வந்து இந்த கெட்ட கனவா அதை உதறி ஓடணும். அதுதான் சேலஞ்சுங்க ஒரு பேட்ஸ்மேனுக்கு, ஒரு பிளேயருக்கு. பேட் ட்ரீம்னு நினைச்சிட்டு உதறி ஓடணும். அதே மாதிரி எந்த ட்ரீமை ரீக்ரியேட் பண்ணுமோ அதை தோண்டி எடுத்து சிமுலேட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணணும். அதான் ஹியூஜ் சேலஞ்ச் எல்லா பிளேயர்ஸ்க்குமே.
நீங்க Kohli அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொலம்போல India Vs Pakistan match நடக்கும்போது கூட Virat Kohli ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கே எல் ராகுலும் அந்த மேட்ச்ல ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. India அந்த மேட்ச்ல முன்னூத்தி ஐம்பத்தாறு அடிச்சாங்க, Pakistan நூத்தி இருபத்தி எட்டு தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. Kohli அப்படிங்கிற பேரை எடுத்தோம்னா Pakistan அப்படின்னாலே அவருக்கு ஒரு தனி எனர்ஜி வருது இல்ல?
கண்டிப்பா. இதுவும் பாத்தீங்கன்னா போன கேம் ஓகே டுவெண்ட்டி அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டது Virat Kohli கொஞ்சம் எரிச்சல் ஒரு வெறுப்பு ஏத்திருக்கோம் டெஃபினட்டா. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த ஃப்ளூயன்ட் Virat Kohli பெஸ்ட் ஒன்னும் நம்ம பார்க்கல. கொஞ்சம் டைட்டா இருக்காரு, கொஞ்சம் ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காருன்ற மாதிரி ஒரு சிக்னல் இருக்கு, சக்சஸ் தேடி போறாருன்ற மாதிரி. மத்தபடி நார்மலா Virat Kohli ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கச்ச ஃப்ளூயண்டா மத்தபடி கவலையே இல்லாம ஒரு நேச்சுரல் கேம் ஆடுவாரு. அவர் சேசிங்லேயே அவரோட அந்த சேஸ் மாஸ்டர்ன்ற மாதிரி அந்த டைட்டில் என்ஜாய் பண்ணியிருக்காரு. நிறைய அக்ராஸ் ஃபார்மேட்ஸ் அக்ராஸ் கண்டிஷன்ஸ் ஆடி அடிச்சதை நம்ம பார்த்துருக்கோம். பட் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு எரிச்சல் இருக்கு, கொஞ்சம் ரன்ஸ் அவரை தேடி வராதனால ஆஸ்திரேலியா சீரீஸ்ல அந்த நூறு அடிச்சதுக்கு அப்புறமே ஒரு மாதிரி பாட்டமுக்கு போயிட்டாரு கொஞ்சம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அரை சதம் நான் சொன்ன மாதிரி இங்கிலாண்டோட அடிச்சா தவிர அக்லி ரன்ஸ், அந்த ஃப்ளூயன்ட் பெஸ்ட் இல்ல. யாருக்கு தெரியும், நாளைக்கு எல்லா கவலையும் மறந்து போயிட்டு ஒரு Pakistan கேம் வரைச்ச you know அவர் Virat Kohli ஆடி அடிக்க மாட்டாருன்னு யாருமே ரூல் அவுட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா Virat Kohli ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெடிகிரி இருக்கு, குவாலிட்டி இருக்கு, முன்னாடி பண்ணியிருக்காரு. சோ இன்னொரு ஒரு கம்பேக், ஹியூஜ் கம்பேக் நீங்க சொன்ன மாதிரி Pakistan ஓட வந்ததுன்னா ஐடியலா இருக்கும்னு நினைக்கிறேன் India க்கும் Virat Kohli க்கும்.
இப்போ Rizwan பாபர் ரெண்டு பேரை தொடர்ந்து இன்னும் ரெண்டு பேர் ஃபார்ம்ல இருக்காங்க. சல்மான் அகா அண்ட் குஷ்தில், அவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டா நல்லாவும் விளையாடி இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களும் சில பிளேயர்ஸ் ஃபார்ம்ல இருக்காங்க, பேட்டிங் அவங்களும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்படிங்கும் போது பெரிய டார்கெட் செட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
India டெஃபினட்டா இந்த மாதிரி பிச்சில் துபாயில ஆட போறாங்க, அது மறக்கவே கூடாது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன நீங்க சொன்னீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் எல்லா பிளேயர்ஸும் கேஎல்ஆ இருக்கட்டும், விராத்தா இருக்கட்டும், Rohit தா இருக்கட்டும், Gill லா இருக்கட்டும், எல்லாருமே நிறைய சக்சஸ் என்ஜாய் பண்றாங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு red hot immediate pass red hot ஃபார்ம்ல இருக்காங்க. Gill பாருங்க, அந்த தாகத்தை காட்டுற அட்டகாசமா இங்கிலாண்டோட ஆடினாரு. திருப்பி ஒரு அன்பீட்டன் ஹண்ட்ரட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அன்பீட்டனா வருதுன்றது அந்த கான்பிடன்ஸ் கிடைக்கும். முக்கியமான விஷயம். நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் நல்ல ஃபார்ம்ல இருக்கிறது நல்ல நல்ல சிக்னல் தான் நினைக்கிறேன். பட் Pakistan நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு மூணு பிளேயர் பேர் சொன்னீங்க, எல்லாம் அரை சதம் அடிச்சாங்க. ஓகே, அவங்கள பொறுத்தவரையும் மேட்ச் அட்மாஸ்பியர்ல ரன்ன்றது இம்பார்ட்டன்ட் இல்லையா? யாருமே அந்த செல்ஃப் பிலீஃப் ஒரு நரிஷ் பண்ற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நெட்ஸ்ல நீங்க ஆயிரம் பால் அடிக்கலாம், பட் மேட்ச் அட்மாஸ்பியர்ல ஒரு ஒரு இன்டர்நேஷனல் கேம்ல வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா கேல்வனைஸ் பண்றதுக்கு அதுக்கும் அப்பாற்பட்டு யாரு அந்த ஹோப்பை இழக்க போறாங்க, அந்த பிலீஃபை இழக்க போறாங்க? எல்லா பிளேயருமே அவன் டீமுக்கு மிராக்குலஸ் சுச்சுவேஷன்ல இருந்து திருப்பி வரணும்ன்ற அந்த நம்பிக்கை இருந்துனே தான் இருக்கும். அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மேக்ஸ்வெல்லோட innings against Afghanistan, double hundred கமின்ஸோட partnership. So இதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பைரிங் எஃபர்ட்ஸ். ஸோ எந்த பிளேயருமே இது லூசிங் காசுன்னு நினைக்கவே போறது இல்லை. மிராக்கிள்ஸ்ல நம்புவாங்க, நடக்க முடியும், நான் தான் அதை ஸ்கிரிப்ட் பண்ண முடியும், என் தலையெழுத்து என் கையில என் பேட்ல இருக்குன்ற மாதிரி நம்புவாங்க. ஸோ அது மாதிரி ஆடிட்டே தான் இருக்கும். அதனால தான் இந்த கேமே ரொம்ப என்கிராசிங்கா ஒரு மாதிரி மவுத் வாட்டரிங் ஸ்பெக்டக்கிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஸோ அது வந்து ஹைட்டன் ஆயிட்டே இருக்கும் India Pakistan ல, particularly maverick side like Pakistan, unpredictable சைடுங்க Pakistan. ஸோ அதனால வந்து India கூட ஒரு மாதிரி கன்சிஸ்டன்டா ஆடுவாங்கன்னு சொல்லலாம் ஒவ்வொரு பீரியட். Pakistan எப்படி அவன் வந்து என்ன மாதிரி டேர்ன் அப் பண்ண போறான்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனாலதான் ஒரு ஒரு மாதிரி அந்த ஹைட்டன் ஆகுது அந்த எக்ஸைட்மெண்ட்னு சொல்லலாம்.
இந்த ஷாகின் ஷா அஃப்ரிடி வந்து லெஃப்ட் ஆர்ம் பேசர். அவருக்கு எகென்ஸ்டா பாத்தீங்கன்னா Rohit Sharma, Virat Kohli மாதிரியான பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ட்ரபிள் இருக்கு. அதை நிறைய நம்ம பார்த்திருக்கோம்.
டெஃபினட்டா ட்ரபிள் இல்லைன்னு சொன்னா அது பொய் ஆயிடும். பட் என்னன்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி Rohit Sharma மாதிரி ஒரு பிளேயர் வந்து he should have a readymade solution. He has to think on his feet. Maybe stance கொஞ்சம் ஆல்டர் பண்ணிட்டு டூ எயிட் ஸ்டான்ஸ் இந்த மாதிரி ரெண்டு ஷோல்டரும் போலருக்கு எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி ஒரு ஸ்டான்ஸ். ஏன்னா அவருக்கு அந்த ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த வீக்னஸோ அவர் ரெண்டு மூணு வாட்டி நாலு வாட்டி இந்தியாவோட எதிர்பார்க்கும் பார்ப்புக்கும் அப்பாற்பட்டு அவர் இரிட்டேட் பண்ணிருக்கு, நிறைய பேரை ஒரு ட்ரீம்ஸை கிரஷ் பண்ணிருக்கு அந்த பாலுக்கு அவருக்கு ஆன்சர் இல்லாதனால. ஸோ மேபி ஒரு டெக்னிக்கல் டக்குன்னு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அவரும் கொஞ்சம் இப்ப ஹிட்டிங் ஃபார்ம்ல இருக்கிறதுனால அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு மனநிலை வேல்யூபிள் அடாப்டபிள் மனநிலையும் ஓணும். நீங்க டவுனா இருக்கிறது அந்த மாதிரி பண்றதுக்கு யோசிப்பீங்க. ஸோ இப்போ இந்த கொஞ்சம் ஹிட்டிங் ஃபார்ம் இருக்கிறதுனால Rohit Sharma அவர் டெஃபினட்டா இந்த ரெண்டு மூணு நாள் ப்ராக்டிஸ்லயும் அது மாதிரி சிமுலேட் பண்ணிருப்பாரு. லெஃப்ட் ஆர்ம் த்ரோவர்ஸை வச்சு அந்த நீங்க சொன்ன மாதிரி போன கேம்ல கூட ஒரு பால் பட்டுது, கொஞ்சம் பிச்சிங் அவுட் லெக்னால தப்பிச்சாரு பிஸ் போலிங், ஃபிசூர் ரஹ்மான் போலிங்ல. ஸோ யா பேட்ஸ்மேனா நீங்க டக்குன்னு அதை வந்து நீங்க அதை வந்து அந்த சேலஞ்சை வந்து தாண்டி வரத்துக்கு ஒரு ஆன்சர் வச்சிருக்கணும். மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ் அண்ட் ஃபர்டைலா இருக்கணுங்க. சேஞ்ச் பண்ணிக்கணும்ன்ற அந்த ஃபர்டிலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடாப்ட் பண்ணிக்கணும், அதுதான் முக்கியம், அதுதான் சேலஞ்சு. பார்க்கலாம் என்ன நடக்க போறதுங்க.
இப்போ இந்தியாவோட பிளேயிங் லெவன்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்ல இதே லெவல்ல தான் வின்னிங் காம்பினேஷன் உள்ள இதே லெவல்ல தான் போவாங்களா?
குல்தீப் போன கேம் விக்கெட் எடுக்கல தவிர டீம் மேனேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா அவரை வந்து மேல இன்வெஸ்ட் பண்றாங்க. கொல்கட்டால இவர் நிறைய பாத்துட்டு கம்பீர் வந்து அவர் மேல நிறைய நம்பிக்கை வச்சார். மூணு லெஃப்ட் ஆர்மர் ஆடுறாங்க தவிர இவர் கண்டிப்பா ஒரு டிஃபரெண்ட் ஸ்கில் செட்ஸ் எடுத்துன்னு வர்றார் டேபிளுக்கு. நல்ல ஒரு யூத் ஸ்பின்னர், அதுக்கு அப்பாற்பட்டு வருணோட ஃபேர்லி வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு சர்க்கியூட்ல நிறைய வருஷம் இருக்கிறதுனால லெஃப்ட் ஆர்ம் போடுறதுனால மேபி நான் நினைக்கிறேன் நம்ம எதிர்பார்ப்பு இருக்கலாம் வருணை திடீர்னு தூக்கி இறக்கி விடுவாங்களா ஒரு ஹியூஜ் கேம்ல, இல்லைன்னா குல்தீப்ப நீக்கி விடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். பட் எனக்கு என்ன தோணுது, குல்தீப்பை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு தான் தோணுது. ஓகே, யாருக்கு தெரியும். பட் இந்தியன் மேனேஜ்மெண்ட் அவங்க ஸ்ட்ராட்டஜி டிவைஸ் பண்ணிச்சு அவங்க ரூம்ல நம்ம ஒரு பள்ளியா இருந்தா தான் தெரியும், ஈவ்ஸ் டிராப் பண்ணி என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். But going by general consensus குல்தீப்பை உட்காத்தி வைக்க மாட்டாங்க, சேம் சைட் தான் ஆடுவாங்கன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இப்போ ஹர்ஷதீப் எடுத்துட்டு வருவாங்களா ஹர்ஷித் ராணாக்கு பதிலா, இல்ல ஹர்ஷித் ராணாவை தான் இந்த லெவன்லயே இருக்க போறாரா?
ஹர்ஷித் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். போன கேம்ல த்ரீ ஃபோர் எடுத்திருக்காரு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவரை இறக்கி விட்டுருக்காங்களே. ஸோ டீம் மேனேஜ்மெண்ட்டும் கம்பீர், Rohit எல்லாம் அவர் மேல தான் இன்வெஸ்ட் பண்ணுன்ற மாதிரி தான். ஒரு ஹெவி பால் போடுற ஒரு நல்ல ஒரு பேர்லி வைட் ஷோல்டர், நல்ல hit the deck kind of bowler. அவரு நல்ல ஹரி பண்ணுவார், நல்ல பவுன்ஸ், ஹைட் எல்லாம் கேரி எல்லாம் இருக்கு. ஸோ அதுக்கும் அப்பாற்பட்டு இந்த வர்ச்சூஸ் எல்லாம் இருக்கலாம். அதுக்கும் அப்பாற்பட்டு விக்கெட்டும் எடுத்து காமிச்சிருக்காரு அந்த வர்ச்சூஸ் இருக்குன்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபேஸ் ஆஃப் it performance வச்சு பார்த்தா ஒன்றும் பெருசா டீம்ல மா மாறுறதுக்கு ஒன்றும் பெருசா இருக்க மாதிரி தெரியல ஈஸ்வர் எனக்கு.
இதே லெவன் தான் இருக்கும். இந்த லெவன்ல எதுவும் சேஞ்ச் இருக்காது.
ஆமா, இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே சார்.
எது
இந்த ரைவல்ரியை பொறுத்த வரைக்கும் India பக்கமா Pakistan பக்கமா?
கண்டிப்பா India தான் நான் நினைக்கிறேன். சிக்ஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் இந்தியான்னு கூட சொல்லலாம், செவன்டி தேர்ட்டின்னு கூட வச்சுக்கோங்க நீங்க. டெஃபினட்டா India favoured to win the game டெஃபினட்டா. நெவர் சே நெவருங்க. கிரிக்கெட்ல யாருமே எதுவுமே அழுத்தம் திருத்தமா அப்படி சொல்லவே முடியாது. எப்பேற்பட்ட பைத்தியகாரத்தனமான ஃபேனா இருந்தாலும் அப்படி சொல்றதுன்றது ஒரு டேஞ்சர் தான், particularly against Pakistan. But India going by form, red hot form, paper strength, அவங்களுக்கு ஃபக்கர் சமான் இல்ல, ஒன் ஆர் டூ இரிட்டேஷன்ஸ் இருக்கு அவங்களுக்கு, ஃபர்ஸ்ட் கேமும் அடிபட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்க ஒரு மாதிரி வே அப் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா India பக்கம் தான் பெண்டுலம் சாயுதுன்னு சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம்.
ஓகே சார், பார்க்கலாம். இந்த ரைவல்ரியை பொறுத்த வரைக்கும் India பக்கம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. செவன்டி பர்சன்டேஜ் India கொடுத்துருக்கீங்க. ஒரு வெற்றியோட இந்தியாவும் கணக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தோல்வியோட அவங்க வந்து அவங்களோட கணக்கை தொடங்கியிருக்காங்க. அவங்களும் ஒரு வெற்றியை எடுத்தாதான் வந்து இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில அலைவா இருக்க முடியும். ஸோ நல்லா ஃபைட் பேக் கொடுப்பாங்க கண்டிப்பா Pakistan. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.